காவியம் பாடவா காதலே.
ஏ அம்மம்மா, எவ்வளோ நேரமா உட்காந்து தேய்க்க கழுவி முடியலையே. ஒரு பாத்திரத்துலயும் உருப்படியா கறினா போக மாட்டேங்குது. முதல்ல என் புருஷன்கிட்ட சொல்லி பழைய பாத்திரத்தை பூரா அள்ளி கொண்டு காயலாங்கடையில் போட சொல்லணும். அவ்வளோ பாத்திரம் புது பாத்திரமா வாங்கணும். அப்பதான் தேய்க்க ஈஸியா இருக்கும். இது ஏற்கனவே கறி பிடிச்ச பாத்திரம். எந்த கிளவி வச்சு இத்தனை வருஷம் புழங்கிச்சோ, அதுக்கு பிறகு என் மாமியார் கிளவி புழங்கிருக்கு. மாமியார் கிழவிக்கு மாமியார் கிழவிக்கு மாமியார் கிழவி புழங்குற பாத்திரம் எல்லாம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இந்த பாத்திரத்துல இருக்க அழுக்கு இல்ல, நிஜமாலே பாத்திரமே அழுக்காய் போயிருக்கு. இதை எவ்வளவுதான் தேய்ச்சி கொண்டாந்தாலும் போய்க்கிடாது. இதுக்கு மேல பாத்திரக்காரன் வந்தானா புது பாத்திரமா வாங்கியே தீரணும். இது கிளவினா நம்மளுக்கு ரூபா தராது, என் புருஷன்ட்டு தான் சொல்லணும்.
அண்ணி.
என்ன குழந்தை, நான் புலம்புறது உங்க காதுல விழுந்துட்டோ? பாத்திரம் விலைக்கு தரலான்னு வந்திருக்கீங்களோ?
அண்ணி, ஏன் அண்ணி நீங்க வேற, நானே ரொம்ப வேதனையில இருக்கேன்.
ஐயோ, என்ன சொல்றிய? ஒரு பிள்ளைய பார்த்தாச்சுன்னா இப்படி வேதனை சோதனையில வந்துருமோ?
அண்ணி அதெல்லாம் இல்ல அண்ணி.
வேற என்ன குழந்தை?
அண்ணி நம்ம வீட்டுல ஒரே பிரச்சனையா இருக்கு அண்ணி.
குழந்தை, நம்ம வீட்டுல பிரச்சனை இல்லைன்னா தான் அதிசயம். பிரச்சனை இருந்துனா அது பெரிய விஷயமே இல்லை. ஃப்ரீயா விடுங்க, ஃப்ரீயா விடுங்க. எனக்கு வராத பிரச்சனையா? தோ இந்த இத்து போன செத்து போன பாத்திரத்தெல்லாம் தினமும் விளக்குறதே எனக்கு பிரச்சனை தான். இந்த பாத்திரத்தெல்லாம் அள்ளி தூரப்பட்டலான்னு வைக்க கொஞ்சம் புது பாத்திரமா வாங்கி போடுங்க குழந்தை.
அண்ணி நானே பெரிய பிரச்சனையில இருக்கேன், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா?
என்ன பிரச்சனை குழந்தை? பிரச்சனை பிரச்சனைன்னு சொன்னா என்ன தெரியும்? எதா இருந்தாலும் வாயை திறந்து சொன்னா தானே தெரியும். சொல்லுங்க.
அண்ணி சரோ குழந்தை பத்து இந்த வீட்டுக்கு வந்திருக்கால.
ஆமா, நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனையா இருக்கும்.
அது இல்ல அண்ணி, எங்க அம்மா.
உங்க அம்மானாலே பிரச்சனை தான்.
அண்ணி ஏன் நீ இப்படி சொல்றீங்க எங்க அம்மைய?
சரி சரி, இருந்தாலும் சொல்லல, உங்க அம்மையாச்சும் உங்களுக்கு பாதிக்க தான் செய்யும். என்ன விஷயம் சொல்லுங்க குழந்தை.
அது வந்து அண்ணி, சரோ எங்க அம்மா ரொம்ப வேலையா வாங்கியாவலாம். அதை சொல்லி சரோ ரொம்ப வருத்தப்படுறா அண்ணி.
வேலை வாங்கியவள? அப்படி என்ன வேலை வாங்கியவன்? நான் தான் எல்லா வேலையும் பார்த்துட்டு கிடக்கேன்.
அண்ணி நேத்து மதியம் சரோ தானே சமைச்சாலாம்.
ஓ ஆமா, அத்தை என்னைய மாட்டுக்கொட்டாவை க்ளீன் பண்ண சொன்னவ. நான் அத்தை தான் சமைச்சிருப்பான்னு நினைச்சேன், சரோஜா சமைச்சாலோ?
ஆமா அண்ணி, சரோ தான் சமைச்சாலாம். அவளுக்கு இப்பதான் குழந்தை பிறந்திருக்கு, பச்சை உடம்புக்காரி. அவளை போய் நிறைய வேலை சொல்லியாவன்ட்டு ரொம்ப வருத்தப்படியா. சமைக்கிறது அவளுக்கு ஈஸி தான், ஆனாலும் பெரிய பெரிய பாத்திரத்துல சமைக்க வேண்டியிருக்குல்ல. அது மட்டும் இல்லாம அவன் பச்சை பிள்ளை இப்ப அழுதுகிட்டே இருக்கான். அவனை பார்க்க முடியல, வேலை செய்ய வேண்டியிருக்குன்னு ரொம்ப வருத்தப்படியா.
இப்ப என்ன குழந்தை, நான் போய் குழந்தை பார்த்துக்கிடவா?
இல்ல அண்ணி, எங்க அம்மா சொல்ற வேலையை கொஞ்சம் நீங்க செஞ்சிருங்களா?
நான் உங்க அம்மா சொல்ற வேலையை மட்டும்தான் செஞ்சுட்டு இருக்கேன் குழந்தை. நாள் பூரா வேலை சொல்லிக்கிட்டே தான் இருக்காவ, நானும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். இப்பெல்லாம் ராத்திரி கனவுலேயே வந்து வேலை சொல்லி மிரட்டியவ. அப்பயே எழும்பி வேலை செய்யற மாதிரி தான் கனவு காணியம் போங்க.
இல்ல நீ சரோக்கு ஏதாவது வேலை கொடுத்தா அதை நீங்க செஞ்சிருங்க அண்ணி. அவ பிள்ளைய கொஞ்ச நாள் பாத்துக்கிடட்டும், வேலை எதுவும் செய்யக்கூடாதுங்க அண்ணி. அதுக்கு தான் சொல்லிக்கு வந்தேன்.
சரி அவ்வளோதானே குழந்தை, நான் பார்த்துக்கிடி.
அண்ணி நான் உங்களை நம்பி தான் தோட்டத்துக்கு போறேன். மதியம் வரும்போது எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்கணும்.
சரி குழந்தை, பிரச்சனை இருக்கக்கூடாது, அவ்வளோதானே. பிரச்சனைகளா பண்ணி வச்சிருவோம்.
அண்ணி
கவலைப்படாம போங்க குழந்தை, நான் பார்த்துக்கிடி.
சரி அண்ணி, நான் தோட்டத்துக்கு போறேன்.
என்னாச்சு இந்த மனுஷனுக்கு? இவ்வளோ நாள் நல்லா தானே இருந்தாரு. பிள்ளை பெத்தோடனே ஒரு மாதிரி கொங்கனி சொங்கி மாதிரிலாம் சுத்திக்கிட்டு இருக்காரு. பிள்ளை பெத்தது அவளா இல்லை இவரா?
எங்க கிளம்பிட்டு இருக்க?
இந்த டைம்க்கு எங்க கிளம்புவேன்னு உனக்கு தெரியாதோ?
ஆபீஸ்க்கு தானே?
ஆமா, ஆபீஸ்க்கு தான்.
நீ ஆபீஸ்க்கு இனி போக கூடாது. அதுவும் அவ வேலை செய்யற ஆபீஸ்க்கு நீ போகவே கூடாது. வேற ஏதாவது வேலை தேடு, இல்ல வீட்லயே சும்மா இரு. நான் வேலைக்கு போறேன்.
லூசா நீ, லூசாடி நீ. எத்தனை தடவை சொன்னாலும் புரிஞ்சுக்கவே மாட்டியா? மொண்டையில ஏதாவது இருக்கா இல்ல களிமண் தான் இருக்கா? எத்தனை தடவை தான் உனக்கு சொல்றது? அந்த நான்சி எனக்கு ஃப்ரெண்டு தான். சும்மா உன் இஷ்டத்துக்கு எதை ஏதோ நினைச்சிட்டு இப்படி எல்லாம் பேசாத சொல்லிட்டேன்.
நீங்க நடந்துக்கிறது ஒன்றும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தெரியல, அதான் எனக்கு கோவமே.
வேற எப்படி தெரியுது?
நீ என்கிட்ட ஹோட்டல் ரூம்ல வச்சு கோவமா என்ன சொன்னா?
என்ன சொன்னேன்? முட்டாள்னு சொல்லியிருப்பேன்.
ஏய்
என்ன என்ன சொன்னேன்?
என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னால?
ஆமா சொன்னேன். இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்தா அதான் நடக்க போகுது பாரு.
இந்த வார்த்தைலாம் உன் மனசுல இருந்து தானே வருது. உனக்கு அப்படின்னா அவன் மேல ஆசை இருக்கு, அதனால தானே இப்படி எல்லாம் பேசுற.
இப்படியே பேசிட்டு இருந்தா அரைஞ்சு பல்லுகள் எல்லாம் தட்டிடுவேன். என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
உன் மனசுல இல்லாம உன் வாயில மட்டும் அந்த வார்த்தை வருமா? உனக்கு அவளைதான் பிடிச்சிருக்கு, அதனால தானே அப்படி சொன்ன.
இங்க பாரு அனுஷ்கா, அது கோவத்துல வந்த வார்த்தை. சும்மா அதை பிடிச்சி தொங்கிட்டு இருக்காத. எப்படி ஏற்கனவே உன் மேல நான் செம கோவத்துல இருக்கேன். சும்மா எப்படி என்னைய கோவத்தை கிளறாத சொல்லிட்டேன்.
இங்க பாரு, நீ இனி அந்த ஆபீஸ்க்கு வேலைக்கு போக கூடாது. வேலையை விட்டு நின்று, நான் வேலைக்கு போறேன்.
இங்க பார், நீ உழைச்சிட்டு வந்து நான் உட்காந்துலாம் சாப்பிட முடியாது. ஒழுங்கா வீட்டுல இருக்கதா இருந்தா இரு, இல்லைன்னா உங்க வீட்டுக்கு கிளம்பி போயிரு. இந்த மாதிரிலாம் எனக்கு பேசிட்டு என் முன்னாடி வராத, எனக்கு எரிச்சலா இருக்கு.
ஆமா, நான் முன்னாடி வந்தா உனக்கு எரிச்சலா தான் இருக்கும், அவ முன்னாடி வந்தா உனக்கு ஜாலியா இருக்கும்.
அரைஞ்சிருவேன் அனுஷ்கா.
எங்க அடி பாப்போம், ஒரு அடி என் மேல படட்டுமே. நீ
என்ன பண்ணுவா? என்னடி பண்ணுவா?
ஐயய்ய, என்னாச்சு? ஒரே சண்டையா இருக்கு. பிரவீன் வேலைக்கு தானே கிளம்பிட்டு இருந்தா, அதுக்குள்ள ரெண்டு பேருக்கும் என்னல பிரச்சனை?
மம்மி, என்னைய வேலைக்கு போக கூடாதுன்னு இவ சொல்றா. இவ வேலைக்கு போய் உழைச்சி கொண்டு வருவாளான்னு நம்ம எல்லாரும் வீட்டுல உட்காந்து இவளுக்கு வேலை செய்யணுமா?
என்ன அனுஷ்கா, உனக்கு என்ன பிரச்சனை? எதுக்கு ஏன் மோகிட்ட அப்படி சொல்லியா?
எத்த, அந்த ஆபீஸ்க்கு இவன் வேலைக்கு போறது எனக்கு பிடிக்கல.
ஏன் அந்த ஆபீஸ்க்கு என்ன குறைச்சலு? இத்தனை நாள் அங்கதானே வேலைக்கு போயிட்டு இருந்தான், இப்ப ஏன் உனக்கு அங்க வேலைக்கு போறது பிடிக்கல?
பிடிக்கலத்த, டூர் போன பிறகு தானே தெரியுது யார் யார் என்ன எப்படி எப்படி எல்லாம் இருக்குன்னு.
என்ன அனுஷ்கா, என்ன தப்பாயிட்டு?
இவர் என்கிட்ட சொல்றாரு, என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணி பாரான். அதுவும் யார் தெரியுமா? அவர் கூட வேலை பார்க்குற ஒரு பொண்ணு. நாங்க டூருக்கு போயிருந்தப்போ நாங்க தங்கியிருந்த ரூம்ல அவளை கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்காரு இவரு. அதுவும் நான் இல்லாத டைம்ல. இவர் அவட்ட என்ன தெரியுமா சொன்னாரு? நான் இல்லாத டைம்ல அவகிட்ட பேசுவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இவர் மேல எந்த தப்பும் இல்லைன்னா நான் இருக்கும்போதே அவகிட்ட பேச வேண்டியதானே? எதுக்கு அவட்ட அந்த மாதிரி ஒரு வார்த்தை சொல்றாரு? நான் ரூம்ல இல்லாம இருக்கும்போது எதுக்கு இவங்க ரெண்டு பேரும் தனியா மீட் பண்ணி பேசுறாங்க? இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அதுக்கு தான் இவர் ஆபீஸ்க்கு போக வேண்டாம்னு சொல்றேன். அது மட்டுமா, என் மூஞ்சிக்கு நேரா அவ்வளவு கெட்டிப்பேன்னு சொல்றாரு. கேளுங்க அத்தை, எதுக்கு அப்படி சொன்னாருன்னு கேளுங்க.
பிரவீன், என்ன இதெல்லாம்? இவ சொல்லியதெல்லாம் உண்மையா?
அம்மா, இந்த பேய்க்கு அந்த பிசாசே பரவாயில்லம்மா.
பிரவீன், உன் பேச்சே சரியில்லையே.
பாத்தீங்களா உங்க பிள்ளை எப்படி இருக்காருன்னு? எப்பயாவது புரிஞ்சுக்கிடுங்க. என்னைய குறை சொல்லாதீங்க. இவர் இன்னையில இருந்து ஆபீஸ்க்கு போக கூடாது. போறதா இருந்தா நான் இந்த வீட்ல இருக்க மாட்டேன்.
அனுஷ்கா, வேலைக்கு போகாம எப்படி சாப்பிட முடியும்? இதெல்லாம் ஒரு பேச்சுக்காம. பிரவீனு, என்ன இதெல்லாம்?
அம்மா, இவ என்னை சந்தேகப்படுறா, அதனாலதான் எல்லா பிரச்சனையும். நான்சி எனக்கு வெறும் ஃப்ரெண்டு தாம்மா. இவ என்னைய அந்த பொண்ணைய வச்சு சந்தேகப்படுறா.
நீ எதுக்கு அப்படி சொன்ன பிரவீன்? இவ இல்லாத நேரத்துல அவ கூட எதுக்கு பேசுன?
உங்களுக்கு தெரியாதுமா, இவ இருந்தா அவளை கடிச்சிருவா. சரியான ராட்சசி. இவளோ இவங்க அம்மாவும் சேர்ந்து அவளை ஒரு தடவை அடிச்சிருக்காங்க. அதுல இருந்து அந்த பொண்ணு என் கூட பேசுறதுக்கே பயப்படுறா. அதனாலதான் இவ இல்லாத போது பேசுறேன்னு சொன்னேன்.
பிறவி எதுக்கு இவ்வளவு டைவர்ஸ் பண்ணிட்டு அவளை கட்டிக்கிறேன்னு சொன்ன?
அது கோவத்துல வந்த வார்த்தைமா, அதை புடிச்சிட்டு இவ ஆடிட்டு இருக்கா.
ஆமா, கோவத்துல தான் சொன்னியோ, உன் மனசுல இருந்து வந்த வார்த்தை அது.
இங்க பாரு அனுஷ்கா, சந்தேகப்பட்டா புருஷன் பொண்டாட்டி வாழவே முடியாது. எதுக்கு என் மகனை இப்படி சந்தேகப்படியாவே? அப்படிப்பட்டவன் கிடையாது.
அவர் தான் சந்தேகப்படுற மாதிரி நடந்துக்கிட்டியாரு. இப்படி எல்லாம் சொன்னா எனக்கு சந்தேகம் வராம?
பிரவீன், உன் பேச்சும் சரியில்லை. அடுத்த வீலுக்காக நீ இவ கூட சண்டை போட்டுட்டு இருந்தீன்னா ஒரு நாளும் நிம்மதியா வாழ முடியாது. வீட்டுக்குள்ளேயும் நிம்மதியே இருக்காது. ஒழுங்கா ஒருத்தருக்கு ஒருத்தர் சகிச்சு போறதுக்கு பாருங்க. இங்க பாரு அனுஷ்கா, இப்படி சந்தேகப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா நிம்மதியே இருக்காது. எங்க போனாலும் உனக்கு சந்தேகம் மட்டும்தான் வரும். இன்னைக்கு அந்த பிள்ளைய வச்சு சந்தேகப்படியா, நாளைக்கு வேற ஒருத்திய வச்சு சந்தேகப்படுவா. அதனால அவனை நம்பி பாரு. நம்புனாதான் வாழ்க்கையை நிம்மதியா வாழ முடியும்.
அம்மா, நான் வேலைக்கு கிளம்புறேன்.
நீ போக கூடாது.
கேட்க முடியாது. மா, போயிட்டு வரேன்.
பாருங்க அத்தை, அவர் எப்படி ஓடுறாரு பாருங்க.
ஓடதான் செய்வான், வேலைக்கு ஓடிதானே ஆகணும். அவன் சம்பளம் வரலன்னா வீடு குடும்பம் எப்படி நடத்த முடியும்? நீ என்னம்மா நினைச்சிட்டு பேசிட்டு இருக்க? வேலைக்கெல்லாம் போகாம இருக்க முடியாது. அவன் வேலைக்கு போகாதான் செய்வான். நம்பிக்கை இருந்தா அவன் கூட வாழன்னா அந்த வீட்டுல இரு, இல்லைன்னா கிளம்பு.
இவங்களுக்கு எங்க தெரியும் என்னோட கஷ்டம்? இவங்க அவனுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவாங்க. அவன் தப்பே செஞ்சாலும் மகனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. மருமவ என்னைக்கா இருந்தாலும் மருமவ தான், மகனாக முடியாது. சரோஜா, சரோஜா.
ஏய் சின்ன கோமரி, எங்க இருக்க? இங்க வா. ஒரு நாள் உன்கிட்ட ஒரு விஷயத்தை சொன்னா உனக்கு மண்டையில ஏறாதோ? தேடாம இதுக்காக நான் பாடம் எடுத்துக்கிட்டே இருக்கேன்மா. நேத்தே சொல்லிட்டேன்ல, சமையல் வேலை ஒண்ணுதானே. போய் வேலைய பாரு போ.
ஏத்தே என்ன வேலைத்தை பார்க்கணும்? நான் பார்க்குறேன், கடை கடன்னு பார்த்துருவேன். சொல்லுங்க, டக்கு டக்குன்னு செஞ்சிருவேன்.
கோமரி, நீ பாத்திரத்தை தேய்ச்சிட்டியா முதல்ல?
ஆ இப்போ தேய்ச்சிருவேன் தேய்.
அத முதல்ல நீ போய் முடிச்சிட்டு வா, அதுக்கு பிறகு உனக்கு நான் சொல்லி.
ஏத்தே எல்லாத்தையும் விளக்கிட்டேன். நாலே நாள் பானை மட்டும் தான் கிடக்கு. அந்த பானை ஒரே கறி. உங்க மாமியார் பாட்டிக்கெல்லாம் முன்னாடி இருந்த பாட்டி வச்சிருந்ததோ?
ஆமா, 15 தலைமுறையா ஒரு சட்டி கூட வாங்க வக்கு இல்லாம தான் இருந்திருக்கோம் நாங்க. என்ன கோமரி?
இல்ல தேய், ரொம்ப பழசா இருக்கு, கறி பிடிச்சி போய் கிடக்கு. தேய்க்க தேய்க்க அழுக்கே போக மாட்டேங்க தேய். அதெல்லாம் தூக்கி போட்டு புதுசா வாங்கிருங்க தேய்.
ஆமா, நீ சொன்ன உடனே அப்படியே செஞ்சிருவேன். அதோட அருமை என்னன்னு தெரியுமா கோமரி உனக்கு?
என்ன அருமை தேய், கொஞ்சம் கறி தான் இருக்கு.
நீ உங்க வீட்ல இருந்து ஒரு 100 150 பாத்திரத்தை அள்ளிட்டு வந்திருக்கனா? அப்ப இப்படி பேசியிருந்தா நான் கேட்டிருப்பேன். வேற ஒரு 4 பாத்திரத்தை ஆட்டிட்டு வந்துட்டு இவ்வளவு கேள்வி. என் வீட்டு பாத்திரத்தை குறை சொல்றியோ?
ஏத்தே தேய்க்க முடியல தே, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அதான் சொன்னேன். சரி தேய், அதை நான் ஃப்ரீயா இருக்கும்போது விளக்கிட்டே. இப்போ என்ன செய்யணும்னு சொல்லுங்க. மதியத்துக்கு சமையல் பண்ணட்டுமா?
ஆமா, நீ சமைச்சு அப்படியே தள்ளிடுவா. புதுசா ஒரு கூட்டு செய்ய சொன்னாலும் குழம்பு செய்ய சொன்னாலும் அதுக்கு 40 கேள்வி என்கிட்ட தான் வந்து கேட்டுட்டு கிடப்பா. வாயில வைக்க மாட்டேங்கி, நல்லாவும் சமைக்கிறது இல்ல. நீ சமையல் வேலையெல்லாம் செய்யாத, மத்த வேலையை பாரு. சரோஜா இனி சமைப்பா.
ஏத்தே இப்படி சொன்னீங்கன்னா நான் என்னைக்கு தே நல்லா சமைக்கிறது? வேற என்னைக்காவது சமைச்சாச்சுன்னா நல்லா இல்லைன்னு சொல்லுவிய. இப்படியே தினமும் கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிட்டா தானே தே நல்லா சமைக்க முடியும். இன்னைக்கு இவ சமைக்க கூடாது, நான் தான் சமைப்பேன்.
நீ சமைக்க கூடாது கோமரி, சரோஜா தான் சமைக்கணும்.
எத்தே அவ தான் சமைக்கன்னு சொல்லியால, அவ சமைக்கட்டுமே.
நீ தான் சமைக்கணும்.
ஏ டோப்பா மாட்டே, என்ன அத்தைக்கு சமைச்சு கொடுத்து நல்ல பேர் வாங்கலான்னு வந்து நிற்கிறியோ? நான் தான் அத்தைக்கு மூத்த மருமவன், நான் இருக்கும்போது ஒன்னும் செய்ய விட்டுருவானோ? நான் தான் சமைச்சு கொடுத்து நல்ல பேர் வாங்குவேன். நீ உள்ள போ, உன் பிள்ளை போய் பாரு.
ஏ கோமரி,
ஏதே நீங்க சும்மா இருங்க தே. நான் அந்த வீட்டு மூத்த மருமவன், நான் நல்ல பேர் வாங்கியே ஆகணும். இவ வாங்கிடக்கூடாது. ஏ சரோஜா, நீ உள்ள போ. பிச்சு விடுவேன், நான் சொல்லி தான் நீ கேட்கணும். நான் இந்த வீட்டுக்கு மூத்த மருமக, நான் சொல்லியே தான் நீ கேட்கணும். ஓடி போ, ஓடி போ.
ஏ கோமரி, உனக்கு என்ன பிரச்சனை?
ஏ தேய், நான் சமைக்கிறத நீங்க சாப்பிட்டு பாருங்க தேய், சூப்பரா சமைப்பேன். எப்படி சமைச்சு எடுத்துட்டு வரேன்னு பாருங்க.
என்ன இவளுக்கு இன்னைக்கு பேர் எடுத்துட்டு?